பாருங்கள், நம்ம எது எதுலலாம் வந்து புட்டு இடியாப்பம் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் சிறுதானிய இடியாப்ப மாவுன்னு ஒன்று இருக்குது. இதுலேயும் நீங்கள் புட்டு செய்யலாம். கருப்பு கவுனி அரிசியிலையும் நீங்கள் புட்டு செய்யலாம். சிகப்பரிசி மாவுன்னு இருக்குது, அதுலேயும் நீங்கள் புட்டு செய்யலாம். இன்னொன்று சாதாரணமாக வெள்ளை இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் வந்து புட்டு செய்யலாம். இந்த ஸ்டிக்கு வந்து இருக்கும், அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம இந்த மாதிரி தள்ளணும். இப்படி தள்ளும் போது புட்டு வந்து அப்படியே வெளியில் வந்துடும். சிகப்பரிசியில் செஞ்சால் இந்த அளவுக்கு சாஃப்டாக வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு, பஞ்சு மாதிரி இருக்குது. இதில் நான் உங்களுக்கு புட்டு செஞ்சு காமிச்சாதான் தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்காகவே இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், நம்ம எது எதுலலாம் வந்து புட்டு இடியாப்பம் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் சிறுதானிய இடியாப்ப மாவுன்னு ஒன்று இருக்குது. இதுலேயும் நீங்கள் புட்டு செய்யலாம். கருப்பு கவுனி அரிசியிலையும் நீங்கள் புட்டு செய்யலாம். சிகப்பரிசி மாவுன்னு இருக்குது, அதுலேயும் நீங்கள் புட்டு செய்யலாம். இன்னொன்று சாதாரணமாக வெள்ளை இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் வந்து புட்டு செய்யலாம். எல்லாமே வறுத்து வச்சுருக்க மாவு அப்படிங்கிறதுனால சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி சிகப்பரிசி மாவு வச்சுட்டு நான் உங்களுக்கு புட்டு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வெது வெதுன்னு இருக்க தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். வச்சுட்டு நல்லா உப்பு வந்து நல்லா கலந்து விட்ருவோம் எல்லா பக்கமும். பாருங்கள், மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ வெது வெதுன்னு இருக்க தண்ணியை நம்ம வந்து என்ன பண்ணணும், தெளித்து தெளித்து இந்த மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா உடச்சி விட்டு நம்ம வந்து மாவு பிணையணும். அதாவது மாவு பிணையிறது என்ன திட்டம் என்ன பக்குவம் அப்படின்னீங்கன்னா, இப்படி மாவு போடும் போது மாவு பறக்கக்கூடாது. மாவு வந்து நல்லா சாஃப்டாக நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தெளித்து தெளித்து பிணையணும். இப்படி உடச்சி விட்டு உடச்சி விட்டு பிணையணும். அதான் புட்டு மாவுக்கு மாவு பிணையிறது. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசையணும். இப்போ இன்னுமே மாவு மாதிரி உழுவுது பாருங்கள். இந்த மாதிரி உழுவக்கூடாது. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக பிகினர்ஸ்லாம் நல்லா செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா நல்லா சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்லித்தரேன். அப்புறம் நல்லா சாஃப்டாக மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு தட்டை அப்படி அழுத்தி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இதோட பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பிடிக்கும் போது கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். இப்படி உடச்சி விட்டிங்க அப்படின்னா தூளாட்டம் போகும், பவுடர் மாதிரி போகக்கூடாது. நல்ல மெத்துன்னு வந்து உழுகும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ கட்டி முட்டியுமா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா அமுத்தி வைங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அழுத்தி வைங்க. அதுக்குள்ளே இந்த கேப்பில் நம்ம தேங்காய்லாம் திருவி வைக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா அழுத்தி வச்சுருந்தாலும் இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், அப்படியே நீங்கள் போட்டு நீங்கள் இட்லி பானையில் வச்சு வேக வச்சாலும் வேக வைக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இதை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இதில் வச்சு உடச்சி விட்டோம்னா இன்னும் நல்லா பூ மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதிலே தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து மாவு தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து ஒழுங்காக உழுகாது. இப்போ பாருங்கள், தண்ணி கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால மாவு பாருங்கள் பூ மாதிரி உழுவுது. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி செய்கிறது. ஜலிச்சு எடுத்தாச்சு. இதோட தண்ணியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்ததுலேயே இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி பிடிச்சது எனக்கு. இப்போ நான் வந்து இன்னைக்கு குழாய் புட்டு செய்வோம் இல்லைங்களா, அதில் தான் செய்ய போகிறேன். பாருங்க, இது வந்து நமக்கு குக்கர்லேயே வச்சு செய்கிற மாதிரி கீழே நாப்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். கொலா புட்டு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொலா புட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இட்லி பானையிலேயே நீங்கள் துணியை விரித்து போட்டு அதை அப்படியே தூள் மாதிரி தூவி விட்டு நம்ம பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு கொலா புட்டும் இட்லி பானையில் எப்படி செய்யலாங்கிறது ரெண்டுமே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு வாஷர் போட்டுடணும். போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது நல்லா தண்ணி வந்து சூடாகட்டும், சரியா? அதுக்குள்ளே நம்ம குழா புட்டு செஞ்சிடலாம். பாருங்க, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு தட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தட்டை இதில் போட்டுடணும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த புட்டு மாவு இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் போட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா லேசாக அப்படி போட்டு விட்ருங்க. லேசாக, ரொம்பலாம் அழுத்தக்கூடாது, லேசாக அந்த மாதிரி ஈவனாக வரணும் இல்லையா, அதுக்காக. இப்போ இதுலேயே என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக தேங்காய் துருவல். பாருங்கள், மறுபடியும் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் துருவின தேங்காய் ரொம்ப அழுத்தக்கூடாது, லேசாக அந்த மாதிரி அழுத்தி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், அந்த மூடி கொடுத்துருக்காங்களே, அந்த மூடியும் அதில் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான். நல்லா சூடாகிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து குக்கரை மூடிட்டு பாருங்கள், இந்த நாப் இருக்கு இல்லையா, இது வந்து கரெக்டாக இந்த வெயிட் போடுறதுல அப்படியே ஃபிட் பண்ணிடுங்க. அது ஆடவே இல்லை பாருங்கள். பாருங்கள், இட்லி பாத்திரத்தை வச்சுருங்க. இது மேலே வந்து துணி ஒன்று விரித்து போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து தண்ணியை நல்லா இது பண்ணிட்டோம், நல்லா புழிஞ்சிட்டோம். நல்லா உதறிடுங்க, தண்ணி இருக்க வேண்டாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து வச்சுருக்க புட்டு எல்லாமே எடுத்து போட்டு, புட்டு மாவு எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, இன்னொரு துணி எடுத்து லேசாக மூடி வச்சுருங்க. எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறது அப்படின்னா, வேர்த்து கொட்டாது, அதுக்காக. வேர்த்து ஒரு மாதிரி ஒரு இடத்துல மட்டும் அப்படியே தண்ணியாக ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி மூடிட்டோன்னா வேர்த்து வராது. அதுக்காக இந்த மாதிரி மூடிடுவோம். ஆன் பண்ணிட்டேன் இப்போ ஸ்டவ்வை. பாருங்கள், இப்போ வந்து நல்லா இட்லி பானையை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த ஹோல்லேருந்து ஸ்ட்ரீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குக்கரில் அந்த ஸ்ட்ரீம் வரும்போது அந்த ஆவிலேயே டக்குன்னு வெந்துரும்னு வைங்களேன். அதனால் எல்லோரும் வேணும்னா இது மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது இடியாப்பம் மேக்கர் வாங்கி வச்சுக்கோங்க.
பாருங்கள், நல்ல ஸ்டீம் பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நல்ல ஸ்டீம் வந்து நல்லா 3 ஹோல் இருக்குது, மூணுத்துலேயும் பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இந்த மாதிரி இருந்தாலே நல்லா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா இது வந்து வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சும்மா பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் புட்டு. தெரியுதுங்களா? அழுத்தி பார்க்கும் போதே தெரியுதா? இப்போ இதை எடுத்துருவோம்.
இந்த ஸ்டிக்கு வந்து இருக்கும், அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம இந்த மாதிரி தள்ளணும். இப்படி தள்ளும் போது புட்டு வந்து அப்படியே வெளியில் வந்துடும்.
பாருங்கள், இந்த தட்டை மட்டும் எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உதுத்து விட்டோம்னா பூ மாதிரி இருக்கும். நான் ஒன்று எடுத்து இப்படி பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து சிகப்பரிசியில் செஞ்சால் இந்த அளவுக்கு சாஃப்டாக வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு, பஞ்சு மாதிரி இருக்குது. இதை வந்து நல்லா உதுத்து போட்டுங்க பாருங்கள். உதுத்து போடும் போதே பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. நுணுக்கி வச்ச வெல்லமும் இதில் போட்டுக்குங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் ஏலக்காய் தூள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சிகப்பு அரிசி புட்டு அப்படிங்கிறனால இதோட ஒரிஜினல் சுவையிலேயே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கடலைக்கறி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான புட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம இட்லி பானையில் செஞ்ச புட்டு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி துணி போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து மேலெல்லாம் தண்ணி கோத்தே வராது. இதெல்லாம் அப்படியே தட்டி விட்டிங்கன்னா உதிர்ந்துடும் அப்படியே. புட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இது ஆறுனதுக்கப்புறம் இந்த துணியை தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லாமே உதிர்ந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் கடலைக்கறி வச்சுட்டாலும் பரவாயில்ல, நாட்டு சக்கரை வெல்லம் எது வச்சுட்டாலும் நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெறும் தேங்காய் மட்டும் துருவி வெள்ளை சக்கரை போட்டு சாப்பிடுவேனாலும் சாப்பிட்டுக்குங்க. பாருங்க, இப்போ இது வந்து மதுரை சைடெலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக புட்டு எடுத்துக்குவாங்க.
இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெல்லமும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்ததுன்னா இதையும் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இது சிகப்பரிசி புட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இனிமேல் கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செக்கு நல்லெண்ணெய் தான். இது நம்மளுடைய சமையலில் 4 வருஷமாக நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இந்த எண்ணெயை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். புட்டு சாப்பிட்டிங்கன்னா விக்கிக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஊற்றி பிள்ளைங்களுக்கு கொடுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே நான் மாவெல்லாம் எப்படி அரைக்கலாம், ரெடி பண்ணலான்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி கடலைக்கறி செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லை என்னால் வந்து இந்த மாவு ரெடி பண்ண முடியாதுமா, நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த மாவு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நல்லா பஞ்சு மாதிரி பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், இது ஹார்டாக இருக்குமா அப்படின்ட்டு. நான் வந்து இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன், எப்படி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து செய்யணும், உங்களுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு புட்டு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. உங்களுக்கும் பஞ்சு மாதிரி புட்டு, கொலா புட்டும் சரி, நீங்கள் இட்லி பானையில் வேக வைக்கிற புட்டும் சரி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக கிடைக்கும். இதே மாதிரியே செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.